வணக்கம் தமிழ் நண்பர்களே, நான் தான் உங்கள் நண்பன் நடுநாட்டு தமிழன். நாம் வரலாறு சிறப்புமிக்க செய்திகளைத்தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த நடுநாட்டை முழுக்க சுற்றி பார்த்து புலன் விசாரணை செய்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய பழம்பெரும் வரலாற்று சின்னங்களான நடுகள், கல்வெட்டு, பழமையான கோவில்கள் இவற்றை நாம் ஆராய்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு வரலாற்று செய்திமிக்க ஒரு நிகழ்வைத்தான் இன்று இந்த காணொளி பதிவில் காணப்போகிறோம். பார்ப்பதற்கு முன்பாக நம்முடைய நடுநாட்டு தமிழன் தொலைக்காட்சிக்கு லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ச கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க என்று கேட்டுக்கொண்டு வாருங்கள், காணொளி பதிவுக்குள் செல்வோம். நடுநாட்டிலே கள்ளக்குறிச்சி மாவட்டம் இப்படி வேப்பூர் சாலை வழியாக உள்ளே ஒரு மூன்று கிலோமீட்டர் இடைவெளி தூரத்தில் இருக்கின்ற ஒரு ஊர்தான் வரஞ்சரம். இந்த வரஞ்சரம் எனும் ஊரிலே ஒரு மிக பழமையான ஒரு சிவன் கோவில் இருக்கிறது. அந்த சிவன் கோவிலைத்தான் நாம் இன்று பார்க்க போகிறோம் பார்க்க போகிறோம். அந்த சிவன் கோவில் முகப்பு தான் இது. பாருங்கள் தோழர்களே, கிபி ஏழாம் நூற்றாண்டில் படுவ வடிவமைக்கப்பட்ட ஒரு விநாயகர் சிற்பம் இங்கே இருக்கிறது. இந்த மண்டபம் முழுதும் ஒரே க கற்களினால் கட்டப்பட்டது. பாருங்கள் தோழர்களே, இங்கே ஒரு சிற்பம், ஒரு துவாரபாலகன் வழிபடுவதை போன்ற ஒரு சிற்பம் இருக்கிறது. இங்கே ஆறுமுக கடவுளினுடைய ஒரு வழிபாட்டு சிற்பம் இருக்கிறது. வாருங்கள், இன்னும் இந்த கோவிலில் கல்வெட்டுகள், வரலாறு, இன்னும் பல்வேறு வகையான செய்திகள் இருக்கிறது. வாருங்கள், இந்த கோவிலினுள் செல்வோம். இது இரண்டும் ஒரே கற்களினால் செய்யப்பட்ட ஒரு வாயில் படி. இந்த வாயில் படியில் பல்வேறு அழகான சிற்ப வடிவமைப்புகள் எல்லாம் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. பாருங்கள், இதுதான் ராவணன் சிலை. ஏன் ராவணனுக்கு பத்து தலை என்று சொல்லுவார்கள், ஆனால் இது ஒரு தலை ராவணன் சிலை. இந்த கோவில் மிக பழமையான கோவில் என்பதற்கு ஒரு உதாரணம், இதிகாச காலத்திலிருந்து ராமாயணம், மகாபாரதம் எனும் இந்த இதிகாச காலங்களிலே ராவணன் மிக அருமையாக பேசப்பட்டிருக்கிறான். அப்படிப்பட்ட அந்த ராவணன் வழிபட்ட தலமாக இந்த தலம் போற்றப்படுகிறது. ராவணன் வரத்தை இங்கே இருக்கின்ற இறைவனிடம் வரத்தை சரமாக பெற்றான் என்கின்ற ஒரு செவி வழி கதை இந்த ஊர் மக்களிடத்திலே நாங்கள் கேட்கும் பொழுது அந்த ஊர் மக்கள் சொன்ன கருத்து தான் இது. அந்த ராவணன் எனும் ஒரு தமிழ் மன்னன், பெருமன்னன், இங்கே இருக்கின்ற இந்த தலத்திலே இருக்கின்ற இறைவனிடத்திலே வரத்தை சரமாக பெற்றிருக்கிறான் என்கின்ற ஒரு செய்தியும் இருக்கிறது. பாருங்கள், உள்ளே சென்று பல்வேறு மர்மங்களையும் கல்வெட்டு செய்திகளையும் இந்த தலத்தில் இறைவனுக்கு எப்படி இந்த பெயர் வந்தது என்பதனையும் காண்போம்.
பாருங்கள், இதுதான் பல்லவர் காலத்து சிற்ப வடிவமைப்பு. இங்கே திருமகள் அமை அமர்ந்திருப்பதைப் போலவும் இரண்டு யானைகள் இருப்பதைப் போலவும் இங்கே அழகாக வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. இங்கே ஒரு வராக பன்றி முகம் கொண்ட சிலை ஒன்று காணப்படுகிறது. அப்படி இந்த பன்றி முகம் கொண்ட சிலை இருக்க காரணம் என்னவென்றால், இங்கே வைணவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். இங்கே வைணவர்களுக்குரிய சின்னமான சங்கு, திருநாமம், சக்கரம் இப்படி இருப்பதால் இங்கே வைணவர்களும் இந்த தலத்து இறைவனை வழிபாடு செய்திருக்கிறார்கள். இது மிகவும் பழமையான கோவில். எண்ணூறு ஆண்டுகள் அல்ல, தொள்ளாயிரம் ஆண்டுகள் அல்ல, மிகவும் பழமையான கோவில். இந்த கோவிலினுடைய கதவுகளை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், இது பழங்காலத்து சிற்ப முறைப்படி செய்யப்பட்ட ஒரு கதவு. இந்த கோவில் சிதைந்தும் அழிந்து போன நிலையிலுமே காட்சி அளித்து கொண்டிருக்கிறது. வாருங்கள், மேலும் உள்ளே சென்று பல்வேறு மர்மங்களையும் ரகசியங்களையும் பாருங்கள் தோழர்களே. இதுதான் பசு சிவலிங்கத்திற்கு பால் கொடுக்கும் காட்சி. பழங்காலத்திலே ஒரு செவி வழி கதை இந்த ஊர் மக்களிடத்திலே, வயதான முதியவர்களிடத்திலே நாங்கள் கேட்கிற போது சொன்னார்கள், புற்றிலே ஒரு சிவலிங்கம் இருந்ததாகவும் அந்த சிவலிங்கத்திற்கு பசு, கிடையிலே இருந்த பசு, இடையன் வீட்டு பசு வந்து அந்த சிவலிங்கத்திற்கு பால் சொரிந்து அந்த சிவலிங்கத்தை தன்னுடைய நாவினால் நக்கி சிவலிங்கத்தை வழிபாடு செய்து கொண்டு வந்ததாகவும் ஒரு செய்தி இருக்கிறது. பசு வழிபட்ட காரணத்தால் இந்த ஊரிலே இருக்கின்ற இறைவனுக்கு, இந்த ஊரிலே இருக்கின்ற சிவபெருமானுக்கு பசுபதி ஈஸ்வரர், பசு பதியாக நின்று இந்த ஈசனை வழிபட்ட காரணத்தால் பசுபதி ஈஸ்வரர் என்று அழகாக சொல்லப்படுகிறது. வாருங்கள், மேலும் இந்த கோவிலில் உள்ள மர்மங்களை காண்போம். இங்கே சூரியன் சிலை இருக்கிறது. பழங்காலத்திலிருந்தே கிரக சஞ்சாரம் இந்த கோவிலிலே நடைபெற்று கொண்டிருக்கிறது என்பதற்கு ஆதாரமாக சூரியன் சிலை. இங்கே ஒரு நாகர் சிலை இருக்கிறது. இந்த நாகர் சிலை பல்வேறு மக்கள் நாகத்தை, பழந்தமிழர்கள் நாகத்தை வழிபட்டார்கள் என்பதற்கு உதாரணமாக இது காணப்படுகிறது. இங்கே ஒரு குளம் இருக்கிறது. இந்த குளம் தெப்பக்குளம். கோவில் இறைவனுக்கு இந்த குளத்திலிருந்து நீர் எடுத்து இந்த குளத்திலிருந்து நீர் எடுத்து இறைவனுக்கு வழிபாடு செய்வதாக அமைக்கப்பட்டிருக்கிறது. இது மிகவும் பழமையான கோவில். இது சோழர் காலத்திலும் பாண்டியர்கள் காலத்திலும் பிற்கால நாயக்கர்கள் காலத்திலும் ஆட்சி செய்யப்பட்டிருக்கிறது என்று ஒரு வரலாறு சொல்லுகிறது. இரண்டு கால் மண்டபம்.
இந்த பனிரெண்டு கால் மண்டபம் இங்கே அழகார்ந்த முறையிலே வடி வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த மண்டபத்திலே ஒரு அழகான சிற்ப முறைப்படி செய்யப்பட்ட ஒரு சிலைகள் எல்லாம் இருக்கிறது. இந்த சிலைகள் பழங்காலத்து சிலைகள், பல்லவர் காலத்து சிலைகளாக இருக்கக்கூடுமோ? இது பழங்கால வரலாற்று தமிழர்களின் வரலாற்று சிறப்புமிக்க கோவிலாக இது இருக்கக்கூடுமோ என்கின்ற செய்தியும் எங்கள் தொலைக்காட்சி மூலமாக எங்கள் நண்பர்களிடத்திலே, இங்கே இருக்கின்ற ஊர் பெரியவர்களிடத்திலே கேட்கும்போது இது பழங்கால வரலாற்று சிறப்புமிக்க கோயிலாக கருதப்படுகிறது. வாருங்கள், மென்மேலும் செய்திகளை காண்போம். பாருங்கள் தோழர்களே, இந்த கோவில் உருவான வரலாறு, இந்த கோவில் எப்படி அமைக்கப்பட்டது, இங்கே பசு இறைவனுக்கு பால் கொடுத்த செய்தியும், அந்த ப பசு வந்து வழிபட்ட காரணத்தால் இந்த தலத்து இறைவனுக்கு பசுபதி ஈஸ்வரன் என்கின்ற பெயரும் வந்திருப்பதற்கு காரணமாக இங்கே வரலாறுகள் பொறிக்கப்பட்டிருக்கிறது. பாருங்கள், இங்கே பன்றி முகம் கொண்ட ஒரு சிலை வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. அப்பொழுது வராகனாக இருந்து திருமால் இந்த தலத்து இறைவனை வழிபட்டதாகவும் கருதப்படுகிறது. இங்கே ஒரு பாவை பாவையினுடைய சிற்பம் செதுக்கப்பட்டிருக்கிறது. இந்த பாவையினுடைய சிற்பம் இன்னும் இந்த மண்டபத்தில் பல்வேறு வகையான சிற்ப முறைப்படி செய்யப்பட்ட செயல்பாடுகளும் செய்யப்பட்ட இங்கே ஒரே மரக்குதிரை இருக்கிறது. இந்த தலத்து இறைவனுக்கு மல மரக்குதிரை, யானை இப்படியெல்லாம் சிதைந்து போன வடிவிலே காட்சி அமைத்து காட்சி தந்து கொண்டிருக்கிறது. வாதாபி கொண்ட பிள்ளையார். இந்த வாதாபி கொண்ட பிள்ளையார் இந்த கோவிலினுடைய நிலையை பார்த்தாலே இந்த கோவில் எவ்வளவு பழமையான கோவில் என்றே உங்களுக்கு தெரியும். இது கொடிமரம், ஒரே மரத்தால் செய்யப்பட்ட கொடிமரம். இங்கே செம்பு தகடுகளால் பொறிக்கப்பட்டிருக்கிறது. வாருங்கள் தோழர்களே, ஒரே கல்லினால் செய்யப்பட்டது. இறைவனுக்கு வழிபாடு செய்வதற்காக பழம்பெரும் சோழ பேரரசர்களாலும் பாண்டிய பேரரசர்களாலும் இறைவனை வழிபாடு செய்வதற்காகவே இந்த நந்தி அமைக்கப்பட்டிருக்கிறது. இது சைவர்களின் கோவிலாக கருதப்படுகிறது. இங்கே சைவம் தழைத்தோங்கி இருப்பதை பார்க்கும்போது இது பழம்பெரும் சோழர் காலத்து கோயிலாக கருத. பாருங்கள் தோழர்களே, இந்த கல் முழுதும் கல்வெட்டுகள் நிறைந்திருக்குது. அங்கிருந்து
அவரு அந்த சீட்டு சரியா பார்க்கலையாம். அப்புறம் இப்பதான் தெரியுது மூணாம் தேதின்னு சொல்லிட்டு.
நீ நான் நிக்கிறேன்.
அது நாங்க பார்க்கவே இல்லை. அவரு சொல்றாரு.
இங்கே ஒரே கல்லினால் செய்யப்பட்ட தீர்த்தம் விழுவதற்கான ஒரு நிலையும் இங்கே காணப்படுகிறது.
கல்வெட்டுகள் பொறிக்கப்பட்டிருப்பதை பார்க்கலாம். கல்வெட்டு பொறிக்கும் மரபு தமிழர்களுக்கு பழங்காலத்திலிருந்தே உண்டு. ஆனால் இந்த எழுத்துக்களின் முறைப்படி பார்த்தால் இது கிபி ஒன்பதாம் நூற்றாண்டை சார்ந்ததாக இருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. ஏனென்றால் இந்த எழுத்துக்கள் தமிழ் பிராமி எழுத்துக்கள் வகைப்படி செய்யப்பட்டிருக்கிறது. பாருங்கள், இதுதான் துர்க்கை சிலை. இதன் பின்புறத்திலே அமைக்கப்பட்டிருக்கின்ற இந்த கல்வெட்டு சான்றுகளை எல்லாம், இந்த மண்டபத்தினுடைய அழக வடிவமைப்பை எல்லாம் பார்க்கிற போது நமக்கு தோன்றும் இது பழம்பெரும் பழம்பெரும் கோயிலாக காட்சியளிக்கிறது. இது நான்முகன் நான்முகன் கோயில். இது நான்முகன் சிலை. இங்கே ஒரு சிங்கத்தின் வாயிலிருந்து நீர் கொட்டுவதைப் போல ஒரு தீர்த்த ஒரு பீடம் செய்திருக்கிறார்கள். பாருங்கள் இதனுடைய அழகை. பாருங்கள் தோழர்களே, இந்த மண்டபத்தினுடைய அழகையும் வடிவமைப்பையும். கல்லிலே இவ்வளவு அழகான பூக்களை செய்து வைத்திருக்கிறார்கள். பாருங்கள் இந்த கோவிலிலே இருக்கின்ற கல்வெட்டு செய்திகளை. இந்த கல்வெட்டுகளை பார்க்கிற போது நமக்கு மிகவும் ஆச்சரியம் தரக்கூடிய வகையிலே இந்த கல்வெட்டுகள் அமைந்திருக்கிறது. லிங்கோத்பவர் சிலை. இங்கே கீழே திருமால் பன்றியாகவும் மேலே பிரம்மன் அன்னமாகவும் சென்று திருமாலுக்கும் பிரம்மனுக்கும் ஒரு வாக்குவாதம் ஏற்பட்டு இறைவன் அந்த வாக்குவாதத்தை அடிமுடி காணாத அல்லா அண்ணாமலையனாய் தோன்றியிருந்து செயல்பட்டிருக்கிறான் என்கின்ற செய்தியும் இதன் மூலமாக நமக்கு தெரிய வருகிறது. இங்கே இந்த முருகவேளின் சிலை. இந்த குன்றெறிந்த முருகவேள் பழங்காலத்திலே செய்யப்பட்டது. இதனுடைய சிற்ப வடிவமைப்புகள் சிதைந்து போன வடிவத்திலே காட்சியளித்துக் கொண்டிருக்கின்றன. அதனால் இது மிகவும் பழமையான காலத்தில் செய்யப்பட்டிருக்கலாமோ. ஒரு மூலையிலே மேற்கு பக்கமாக ஈசானலிங்கம் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. பாருங்கள், கல்வெட்டு செய்திகளை பாருங்கள், அழகான முறையிலே பொறிக்கப்பட்டிருக்கிறது.
பாருங்கள், இந்த கல்வெட்டு மிகவும் அழகான முறையிலே கொத்தப்பட்டிருக்கிறது இந்த கல்லிலே. இது அந்த இறைவனுடைய பீடம், அந்த இறைவன் சிவலிங்கத்தினுடைய பீடம் இங்கே தனியாக அமைக்கப்பட்டிருக்கிற காட்சி நமக்கு தெரிகிறது. பாருங்கள், தென்முக கடவுள் தட்சிணாமூர்த்தி சிலை இங்கே அழகாக காணப்படுகிறது. இதிலும் கல்வெட்டுகள் அழிந்து போன நிலையிலே காட்சியளித்துக் கொண்டிருக்கிறது. பாருங்கள், இதுதான் இந்த கோவிலின் வடிவமைப்பு. இங்கே வாதாபி கொண்ட பிள்ளையார் அழகான முறையிலே வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. நவகிரகங்களினுடைய சிலை அழகான முறையிலே காட்சியளிக்கிறது. நவகிரகத்திற்காகவே இங்கே ஒரு மண்டபம். இங்கே ஒரு கழுத்து இழந்து போன ஒரு சிலை, ஒரு வீரனின் வழிபாடு செய்கின்ற ஒரு வீரனின் சிலை கழுத்து அறுபட்டு கழுத்து இல்லாமல் தெரிகிறது. இது சூரியன், புதன், சுக்கிரன் போன்ற சிலைகள் எல்லாம் இங்கே இருக்கிறது. பாருங்கள் தோழர்களே, இது சிம்மங்களின் அணிவகுப்பாகவும் சிறந்த முறையிலே சிறிய இடங்களில் இவ்வளவு அழகான சிற்ப வடிவமைப்புகள் காட்சியளிக்கப்படுகிறது. இங்கே பாருங்கள் தோழர்களே, எவ்வளவு அழகு உறைந்த ஒரு மண்டபம், ஒரு கோபுரம் இங்கே காட்சியளித்துக் கொண்டிருக்கிறது. பாருங்கள், இந்த மண்டபத்திலே அப்பர் சுந்தரனுடைய அப்பர் திருஞான சம்பந்தரனுடைய சிலை இங்கே இருக்கிறது. அப்படி அவர்கள் இங்கே வந்து பாடல் பாடி இருக்கலாம். இந்த பசுபதி ஈசனுடைய பாடலை பாடி இங்கே வழிபாடு செய்திருக்கலாமோ என்கின்ற செய்தி நமக்கு தெரிகிறது. இவர்களினுடைய சிலையும் இங்கே இருக்கிறது. அதனால் அப்பர் சுந்தரர் வாழ்ந்த காலம் கிபி ஏழாம் நூற்றாண்டு. அப்பொழுது ஏழாம் நூற்றாண்டாகவும் இருக்கலாமோ இந்த கோவில் என்று எங்களுக்கு ஒரு மர்மமாக இருக்கிறது. வாரு, சகடை சக்கரம் சகடை சக்கரம் சிதைந்து போன வடிவிலும் அழிந்து போன வடிவிலும் இங்கே காட்சியளிக்கிறது. இதுக்கு இதன் பெயர்தான் சகடை சக்கரம். இந்த சக்கரத்திலே இறைவனை வைத்து திருவீதி உலா.